ஒருமுறை பச்சை வயல்களால் சூழப்பட்ட ஒரு கிராமத்தில் மீரா என்ற நல்ல மனசுக்கார பெண் வாழ்ந்து வந்தாள். மீராவுக்கு இயற்கையை ஆராய்வது மிகவும் பிடிக்கும். அவள் அடிக்கடி அருகிலுள்ள மாயக்காடுக்குள் சென்றாள். அந்தக் காட்டில் மந்திர சக்திகள் கொண்ட உயிரினங்கள் மற்றும் மரங்கள் இருந்தன. ஒரு நாள் காடுக்குள் புதிய பாதையில் நடந்து கொண்டிருந்த போது மீராவுக்கு ஒளிரும் கல் ஒன்று கிடைத்தது. ஆச்சரியமாக அவள் அதை எடுத்துப் பார்த்தாள். திடீரென அந்தக் கல்லிலிருந்து சிறிய மென்மையான குரல் ஒன்று கேட்டது. அது லீலா என்ற பழைய பரியின் குரல். லீலா, மாயக்காடு ஒரு சாபத்தால் பாதிக்கப்பட்டது. அதை நெஞ்சம் நலமுள்ள மனிதன் மட்டும் துடைக்க முடியும் என்று கூறினாள். இந்த சாபம் மரங்களை உலர வைத்து, ஆறுகளை வற்றச் செய்து, விலங்குகளை தங்களின் வண்ணங்களை இழக்கச் செய்தது. மீராவின் மாசில்லாத இதயம் மற்றும் இயற்கையை நேசிக்கும் தன்மை காரணமாக அவளை தேர்வு செய்ததாக லீலா விளக்கினாள். மீராவுக்கு உதவ தீர்மானித்த அவள் சாபத்தை நீக்க ஒரு பயணம் செல்ல ஒப்புக்கொண்டாள். அவள் மூன்று மந்திரவாதிகளைத் தேட வேண்டும்: பூனேகின் இறகு, மலையின் கிறிஸ்டல் மற்றும் மர்மையின் கண்ணீர். இந்த எலமெண்டுகளை மாந்தர் உயிரினங்கள் காப்பாற்றினார்கள். மீராவின் பயணம் சவால்களால் நிறைந்திருந்தது. அவள் ஒரு எரியும் திராகனுடன் மோதினாள், ஒரு அறிவாளி ஆவின் கேள்விகளை தீர்க்க வேண்டும் மற்றும் ஏரலை கடக்க வேண்டும். ஒவ்வொரு சவாலிலும் மீரா தைரியம், இரக்கம் மற்றும் அறிவை வெளிப்படுத்தினாள். வழியில் அவள் பேசும் அணில் மற்றும் விளையாட்டு யூனிகார்னுடன் நட்பு வைத்துக் கொண்டாள். நீண்ட மற்றும் அதிரடியான பயணத்திற்குப் பிறகு மீரா மூன்று மந்திரவாதிகளையும் சேகரித்தாள். அவள் லீலா காத்திருக்கும் மாயமான இடத்துக்கு திரும்பினாள். மீரா இந்த எலமெண்டுகளை இடத்தில் வைத்ததும் காட்டை பிரகாசமான ஒளி மூடியது. சாபம் நீங்கியது. மரங்கள் பசுமையான இலைகளை மீட்டன, ஆறுகள் தெளிவான நீரை பாய்ந்தன மற்றும் விலங்குகள் மீண்டும் தங்கள் வண்ணங்களை மீட்டன. லீலா மீராவின் தைரியம் மற்றும் இரக்கத்திற்கு நன்றி கூறினாள். அவள் மீராவிற்கு ஒரு சிறிய மந்திர விதை பையை பரிசாக அளித்தாள். அவற்றால் மீரா விரும்பும் எந்த போதையும் வளர்க்க முடியும். மீரா கிராமத்திற்கு திரும்பி அவள் தோட்டத்தில் விதைகளை நடு. செடிகள் வளர அவைகள் எல்லாருக்கும் மந்திர பயணத்தின் நினைவையும் இரக்கம் மற்றும் தைரியத்தின் முக்கியத்துவத்தையும் நினைவூட்டின. இப்படியாக மீரா மாயக்காட்டிற்குச் சென்று அதன் மாந்தர் உயிரினங்களுடன் நட்பு வைத்துக் கொண்டாள். காடு செழித்து வளர்ந்தது, கிராமமும் செழித்தது. இந்தச் சாகசத்தில் ஒரே ஒரு சிறிய பெண்மணி மூலம். கதையின் நற்செய்தி: இரக்கம், தைரியம் மற்றும் இயற்கை மீதான நேசம் எந்த சவாலையும் கடக்க உதவும்.